ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் போக்கு முகந்து கோடார்ந்தேரே, ஆழியுள் போக்கு முகந்து கோடாந்தேரே, ஊழி முதல்வன் ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து, பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில், பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில், ஆழி போல் மின்னே வலம் பொறி போல் நின்றதிர்ந்து, ஆழி போல் மின்னே வலம் பொறி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பவாய். ஆ ஆ.
திருப்பாவை பாசுரம் எண் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிப்போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நோன்பினுடைய தோற்றமே நீராடலோடுதான் தொடங்குகிறது. பாவை நோன்பு நோற்க பெண்களையெல்லாம் அதிகாலை நேரத்திலே நீராட ஆண்டாள் அழைக்கிறாள். அந்த நீராடலுக்கு அடிப்படை அங்கே நீர்நிலைகளிலேயெல்லாம் தண்ணீர் செழிப்பாக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு மழையின் கருணை வேண்டும். மழை பெய்ய வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய அருள் அங்கே நிறைந்திருக்க வேண்டும். அந்த நீரோட்டத்திற்கு தேவையான மழையை இறைவன் கொடுக்க வேண்டும். அந்த மழையையே பகவானாக வர்ணிக்கிறாள். அந்த இறைவன்தான் முன்பு கோவர்த்தனகிரியை கிருஷ்ணாவதாரத்திலே கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து மழையிலே இருந்து காத்தவன். ஆனால் அந்த பகவானிடமே மழையை வேண்டுகிறாள் ஆண்டாள். ஏனென்றால் மழைக்கு இரண்டு பண்பும் உண்டு. ஒன்று, மிக அதிகமாக பொழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த உலகம் அழிவையும் நோக்கிச் செல்லும். அதே சமயத்திலே அளவாக எல்லா இடத்திலும் பொழிந்து இந்த மண்ணை காக்கும்போது உயிர்களெல்லாம் தழைக்கும். அந்த மழையை வேண்டுகிறாள். அதனால் இறைவனை நாம் இதற்குள்ளே ஆண்டாளுடைய மிகப்பெரிய அறிவியல் சிந்தனையை பார்க்க முடிகிறது. ஒரு மழை பொழிகிறதென்று சொன்னால் அதன் பின்னால் என்னென்ன செயல்களெல்லாம் நடக்குமோ, கடலிலே இருந்து நீரானது ஆவியாகி மேலே சென்று மேகமாகி மழையை மேலிருந்து பொழிகிற அந்த செயலை இந்த இடத்திலே சொல்கிறாள். நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு கடலிலே புகுந்து முகந்து கொண்டு ஊழி முதல்வன் போல மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையிலே சக்கரம் போல மின்னி வலம்புரி சங்கு போல இடியாக அதிர்ந்து சார்ங்கம் என்கிற வில்லிலே இருந்து வேகமாக வருகிற அம்புகளைப் போல சரமழையாக இந்த உலகத்திலே நீ பொழிய வேண்டும். நாங்களும் அப்போது மார்கழி நீராடி மகிழ்ச்சியோடு இருப்போம் என்கிறாள். ஊழி முதல்வன். ஏனென்றால் இந்த ஊழி முதல்வன் என்பது என்ன பொருளை சொல்லுகிறது? நீர் பெருக்கினால் உலகமெல்லாம் அழிந்த போது ஆலிலை கண்ணனாக வந்து அடுத்த யுகத்தை உருவாக்கியவன் கண்ணன். இன்னொரு யுகம், ஒரு யுகம் முடிந்து மற்றொரு யுகம் தோன்றுவதற்கு காரணமானவன் கண்ணன். படைத்தல் தொழில் புரிபவன் கண்ணன் என்பதை உணர்த்துவதற்காக ஊழி முதல்வன் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறாள் ஆண்டாள். உலகத்தில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்காகத்தான் நீ மழை பெய்ய வேண்டும். வள்ளுவர் சொல்லியிருப்பார், கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இதன் மூலம் இறைவனை படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழில்களையும் செய்யக்கூடியவனாக நமக்கு காட்டுகிறாள். நம்மாழ்வார் ஒரு இடத்திலே சொல்லும்போது இந்த முத்தொழிலையும் செய்பவன் நாராயணன் என்கிற பொருளிலே ஊழி முதல்வன் ஒருவனே என்னும் ஒருவன் உலகெல்லாம் ஊழிதோறும் தன்னுள்ளே படைத்து காத்து கொடுத்து உழலும் என்கிறார். மேலும் நீ எங்களுக்காகெல்லாம் மழை பெய்ய வேண்டாம், இந்த உலகம் வாழ்வதற்கு பொழிவாயாக, அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தரும். அந்த மகிழ்ச்சியோடு நாங்களும் நீராடுவோம். தன்னுடைய மகிழ்ச்சி, சுயநலமான ஒரு மகிழ்ச்சி, எனக்கு என்பதன் மேல் ஏற்படக்கூடிய தேவையும் மகிழ்ச்சியையும் ஆண்டாள் ஒருபோதும் கேட்கவில்லை. இந்த நாடு நீர்வளம் பெற வேண்டும், மாதம் மும்மாரி மழை பொழிய வேண்டும், அப்போதுதான் உலகில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் தழைத்து செழிக்கும் என்கிற நோக்கத்திலே இறைவனை நோக்கி வேண்டுகிறாள்.